அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நிறைய கோயில்களை பற்றி, நிறைய கோயில்களில் உள்ள விசேஷங்களை பற்றியும், எந்த கோயிலுக்கு போனால் எதை மாதிரி பரிகாரங்கள் இருக்குது அப்படிங்கிற முறையும் வந்து நம்ம சொல்லிட்டு வரோம். ஒவ்வொரு கோயிலாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லாத கோயிலே கிடையாது, இல்லாத சிறப்பம்சமே கிடையாது. அதை மாதிரி உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட ஒரு கோயிலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது ரொம்ப ரொம்ப அருமையான அற்புதமான கோவில். நிறையா பேருக்கு வந்து தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ நிறையா பேருக்கு கொண்டு சேர்க்குற விதத்தில் தான் இந்த பதிவு வந்து இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் சோழர்கள் வாழ்ந்து நிறைய கோயில்களை வந்து கட்டியிருக்காங்க. அதில் வந்து 3 கோவில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவிலாக வந்து இன்றைக்கும் வந்து பேசப்படுது. இந்த 3 கோவிலுமே உலக பாரம்பரிய சின்னமாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. முதல் கோவில் 1987 தஞ்சாவூரில் இருக்கிற பெரிய கோவிலை உலக பாரம்பரிய சின்னமாக வந்து அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 2004 கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவிலையும் வந்து அறிவித்தாங்க. இதோடு சேர்த்து சோழ பரம்பரையை உள்ளவங்க வந்து கட்டின ஐராவதீஸ்வரர் கோவில் அதையும் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. இந்த ஐராவதீஸ்வரர் கோவிலை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரில. அந்த கோவிலை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். கோவிலோட பெயர் அருள்மிகு ஐராவதீஸ்வரர் திருக்கோவில். மூலவரை ஐராவதீஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அம்மனை வந்து வேதநாயகி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. தல விருட்சம் இங்கே வந்து வில்வமரம். ஊர் தாராசுரம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு அற்புதமான கலை கட்டிடத்தில் ரொம்ப ரொம்ப சிறந்து வந்து விளங்கிக்கிட்டு இருக்கிற இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலை 7லேருந்து மதியம் 12 மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. மாலை 5லேருந்து இரவு 8 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். பல அயல்நாட்டுக்காரர்கள் இந்த 3 கோவிலையும் வந்து பார்க்காம ஊருக்கு போகிறதே கிடையாது. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போனோங்க அப்படின்னாக்கா அதே மாதிரி gangai konda cholapuram, கங்கை கொண்ட சோழபுரத்தை போய் நான் தனியாக வந்து பதிவு வந்து ஷூட் பண்ணியே வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமாக இந்த கோவிலும் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்து பல வெளிநாட்டுக்காரர்கள் இன்றைக்கும் இந்த கோயில்கள்லாம் வந்து வியப்போட அந்த கட்டிடக்கலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முகவரி அருள்மிகு ஐராவதீஸ்வரர் திருக்கோவில், தாராசுரம், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை ரெண்டாம் ராஜராஜ ரொம்ப அழகாக கட்டியிருக்காரு. சோழ மன்னர்களாலான இரண்டாவது ராஜராஜனால் கட்டப்பட்ட அழகிய கலைக்கூடம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனாலேயே இந்த ஊர் வந்து ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா தான் தாராசுரம் அப்படின்னு வந்து பெயர் வந்து மாறிச்சு. இதுக்கும் வந்து ஒரு காரணம் இருக்குது. கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செஞ்சு வந்த ரெண்டாம் ராஜராஜன் அங்கிருந்து தன்னோட தலைநகரை தாராசுரத்துக்கு மாற்றி அங்கு கட்டிய கோவிலை ஐராவதீஸ்வரர் கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முதல்ல இந்த கோவில் இறைவன் ராஜராஜேஸ்வரர் அப்படின்னு தான் வந்து பெயர் வந்து பெற்றதாகவும், அதுக்கப்புறம் தான் ஐராவதீஸ்வரர் அப்படின்னு வந்து பெயர் மாற்றம் மாறிச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தலத்துக்கு நிறைய புராண கதை வந்து சொல்கிறாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னாக்க, மரணமற்ற பெருவாழ்வு வாழ்வதற்கும் தேவர்களை வெல்லவும் தாரன் அப்படிங்கிற அசுரன் இந்த ஸ்தலத்தோட இறைவனை பூஜித்து தவம் இருந்து தான் விரும்பிய அருளை பெற்றதால இந்த ஸ்தலம் தாராசுரம் அப்படின்னு மாறிச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐராவதீஸ்வரர் அப்படின்னு ஏன் வந்து அழைக்கப்படுது அப்படின்னா, ஐராவதேஸ்வரரோட துணைவி தெய்வநாயகி இந்திரனோட வாகனமாக ஐராவதம் அப்படிங்கிற யானை துர்வாச முனிவரோட சாபத்தால் அதனோட வெள்ளை உருவம் மாறி கருமை நிறம் அடைஞ்சதாம். தன்னோட நிறம் மாறியதால வருத்தமற்ற ஐராவதம் இந்த ஸ்தலத்துக்கு வந்து எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வணங்கி சாபத்திலிருந்து விடுதலை பெற்றதாகவும், அதனால தான் இங்குள்ள இறைவனோட பெயர் ஐராவதீஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறது அப்படின்னு இன்னொரு ஒரு தலபுராணம் வந்து தெரிவிக்குது. சோழ நாட்டு சிற்பக்கலையிலையும் இந்திய சிற்பக்கலைக்கும் ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டாக இந்த தாராசுரம் வந்து திகழுது. கோயிலோட கட்டுமானமும் கம்பீரமும் இன்னமும் ரெண்டாம் ராஜராஜ சோழனோட சக்கரவர்த்தியோட ராஜக்கலையை அப்படியே பிரதிபலிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முதல்ல காணப்படுற நந்தி மண்டபம் நம்ம பிரமிப்பில் வந்து ஆழ்த்துது. நந்திக்கும் பலிபீடத்திற்கும் சேர்ந்து அமைச்சிருக்கும் படிக்கட்டுகள் வேலைப்பாடோடு அமைஞ்ச வண்ணம் வந்து இருக்குது. இந்த கட்டிடக்கலையை பார்த்து நிறைய அயல்நாட்டுக்காரர்கள் வந்து புகைப்படம்லாம் எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. அங்கே ஒரே நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த 3 கோயிலை சுற்றியுமே நிறைய அயல்நாட்டுக்காரர்கள் அங்கே இன்னுமே வந்து வந்துட்டுருக்காங்க. தினமுமே பல பேரை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மண்டபத்தில் வந்துலாம் பார்த்தீங்கன்னாக்கா குதிரைகள் பூட்டிய சக்கரமுள்ள அழகிய தேர் போல் அமைக்கிற வந்து அந்த சிலைகள் எல்லாம் அவ்வளோ கம்பீரமாக அழகாக துல்லியமாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான நுணுக்கமான சிற்பங்கள் வந்து நம்மளால் பார்க்க முடியும். நர்த்தன விநாயகர் 2 சென்டிமீட்டர் அளவில் ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக வந்து எங்கேயாவது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோவிலுக்கு போய் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். ராமாயண மகாபாரத நிகழ்ச்சிகளை சிவன் பார்வதி இருக்கும் கைலாய காட்சி, முருகன் வள்ளி தேவானையோட காட்சி அவ்வளோ அழகாக இங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இதில் நிறைய கதைகள் வந்து சொல்கிறாங்க. ஒரு சமயம் யமன் முனிவர்களோட கோபத்துக்கு ஆளாகி சாபத்தை ஏற்க வேண்டிய நிலை வந்து வந்துச்சான். அந்த சாபம் அவரோட உடலை வந்து தகிச்சு அந்த வெப்பத்தை தாழ முடியாமல் உடம்பெல்லாம் ரொம்ப எரிய ஆரம்பிச்சிச்சான். அதை பார்த்துட்டு எங்கே போய் பூஜை பண்ணி இந்த சாபத்தை வந்து நம்ம நீங்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த தாராசுரத்தில் எழுந்திருக்கிறோம் ஐராவதேஸ்வரர் திருசூலத்தால் உண்டாகிய தீர்த்தத்தில் வந்து போய் குளித்து நீராடி இறைவனை வந்து வணங்கினதுக்கு அப்புறமா தான் அந்த உடலில் இருக்கிற அந்த சாபங்கள் நீங்கி அந்த எரிச்சலும் வந்து அடங்கினதாக வந்து சொல்கிறாங்க. அதனால தான் அந்த குளத்தை வந்து யம தீர்த்தம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இந்த கோவிலில் அர்த்தநாதீஸ்வரர், அகத்தியர், அதுக்கப்புறம் சரபமூர்த்தி, நரசிங்கமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி, அன்னபூர்ணி, விஷ்ணு, துர்க்கை அப்படின்னு நிறைய சிற்பங்கள் இறையரில் மிரண்டு போய் நம்ம வந்து பார்க்கலாம். அவ்வளோ அழகாக தத்ரூபமாக அங்கே வந்து சிலை வந்து வடிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ அழகான வேலைப்பாடுகள் நிறைந்த கோவில். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இங்கே சாப விமோக்ஷனம் வேணும் அப்படிங்கிறவங்க இங்கே வந்து இறைவனை வேண்டினீங்க அப்படின்னாக்கா சாப விமோக்ஷனம் கிடைச்சு சகல ஐஸ்வர்யங்களும் வாழ்க்கையில் வந்து செழிக்க இங்கே வந்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறாங்க. பிரார்த்தனை நிறைவேறணும்னு சுவாமிக்கு அம்பாளுக்கும் அபிஷேகம் செஞ்சு புது வஸ்திரம் சாத்தி தங்களோட நேர்த்தி கடனை வந்து மக்கள் வந்து செலுத்துகிறாங்க. அருமையான அழகான சிற்பங்கள் நிறைஞ்ச இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இசைப்படிகள் இருக்கிற ஒரு கோயில் இது. நுழைவாயிலில் நந்திக்கு பக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற பலிபீடத்தோட படிகளில் இசையொலி எழுப்புற மாதிரி படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்கு. வெவ்வேறு கணங்களில் இந்த தூண்களை தட்டும்போது சரிகம பதனி அப்படிங்கிற சுரங்கள் வந்து கொண்டு நம்மளால் கேட்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான கட்டிடக்கலை வந்து ஒத்து இந்த கோவில் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த கோவிலில் இன்னொரு ஒரு சிறப்புன்னா, அம்மனுக்கு தனி சன்னதி இந்த கோவிலில் இருக்குது. ஐராவதீஸ்வரர் கோயிலோட வலது புறத்துக்கு போனீங்க அப்படின்னா வெளியில் தெய்வநாயகி அம்மனுக்கு தனியாக கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. இது இன்னும் வந்து தனி சிறப்பு. இது ரொம்ப ரொம்ப அழகான கோவிலுங்க. இது கண்டிப்பாக நீங்கள் வந்து தஞ்சாவூர் போனீங்கன்னா இந்த 3 கோயிலையும் பார்த்துட்டு வரலாம். தஞ்சாவூர் பெரிய கோயிலையும் பார்த்துட்டு, gangai konda cholapuram பார்த்துட்டு, இந்த ஐராவதீஸ்வரர் கோவில் தாராசுரத்தில் இருக்கிற கோவிலையும் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இது மூணுமே உலக பாரம்பரிய சின்னமான வந்து அறிவிக்கப்பட்ட பெருமை உள்ள ஒரு கோவில். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.